Hi friends, I'm Arul from DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது 120 டேஸ் ஸ்டடி பிளான் வந்து சொல்லியிருந்தேன், சரிங்களா? இது நம்ம வந்து முந்தானத்தை வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். அதாவது டிஎன்பிஎஸ்சி ஜிகே டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுற மாதிரி குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இது மூணுத்துக்குமே இந்த 100 மார்க்ஸ்க்கு உண்டான விஷயத்தை வந்து நான் வந்து கம்பைன் பண்ணுற மாதிரி ஒரு 120 டேஸில் வந்து ஒரு பக்காவான ஸ்டடி பிளான் கொடுத்துருந்தேன். ஸோ அதை போய் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. அதை பார்த்தீங்கன்னா WhatsApp group link வந்து கீழே கொடுத்துருந்தேன். அதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்த லிங்க்கை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய பேர் ஜாயின் பண்ணிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது அந்த கூட ACCOUNT DETAILS தரதா சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ அந்த ACCOUNT DETAILS வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் வச்சுருக்கேன், அதை பார்த்துங்க. அதே மாதிரி என்ன ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க பார்த்தீங்கன்னா கீழே WhatsApp group இருக்கும். அந்த WhatsApp குரூப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் வந்து லிங்க் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ACCOUNT DETAILS வந்துடும். ஸோ அந்த ACCOUNT DETAILS வந்து மூணு விதமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் போய்ட்டு நீங்கள் கட்டுற மாதிரி பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அடுத்து அண்ட் பார்த்தீங்கன்னா Google Pay number and PhonePe number, இது மூணுமே கொடுத்துருக்கேன். இது மூணுத்தில் நீங்கள் எதில் ஒன்றா ட்ரான்சாக்ஷன் பண்ணிடலாம். ஸோ ட்ரான்சாக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான ரெசிப்ட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் பேங்க்கில் போய் கட்டிங்கன்னா பேங்க் செலான் கொடுப்பாங்க. அந்த செலானை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுங்க. ஸோ அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபர்தராக வந்து அதுக்கு அடுத்த மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் பேரை சேவ் பண்ணி வச்சுட்டு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, சரிங்களா, கம்மிங் ஃப்ரைடே வந்து நான் வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ காலையில் வந்து உங்களுக்கு நான் எல்லா இன்டிமேஷன் குரூப் ஒரு புது குரூப் வந்து க்ரியேட் ஆகிடும். ஸோ அந்த குரூப்பில் வந்து எல்லாருமே யார் யாரெல்லாம் ஃபீஸ் பே பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே அந்த குரூப்பில் வந்து ஜாயின் ஆகிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து நம்ம அந்த வீக்லி டெஸ்ட், அதுக்குண்டான ஸ்கெடியூலு, அதுக்குண்டான பிடிஎஃப், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து அன்றைக்கே வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு படிக்கிற ஒர்க் மட்டும் தான் இருக்கும். ஸோ மேக்ஸ் வீடியோஸோடு வந்துடும். ஸோ அது எல்லாமே நீங்கள் படிச்சுட்ட உடனே வீக்கெண்டில் 2 டெஸ்ட் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ சாட்டர்டே ஒரு டெஸ்ட்டு, சண்டே ஒரு டெஸ்ட் இருக்கும், ஓகேவா? ஸோ நம்ம ஸ்டடி பிளான் வந்து எப்படி போக போனால், அந்த 80 மோஸ்ட் லெசன்ஸ் சொல்லி டாப் மோஸ்ட் 80 லெசன்ஸ். ஸோ அந்த 80 லெசன்ஸ்லேருந்து தான் நம்ம வரக்கூடியது. ஸோ அந்த 80 லெசன் கவர் பண்ணாலே கிட்டத்தட்ட 95% ஜிகே டாபிக் நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணிடலாம், ஓகே. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தபுளான ஒரு லெசன்ஸ் தான் அது. அது எல்லாமே நம்ம ஓவராலாக கவர் பண்ணாலே போதும். ஃபுல்லாக நம்ம 100% முடிக்கணும் அவசியம் இல்லை. அதில் கூடிய முக்கியமான points and box topics and book back இதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ணாலே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கேள்விஸ் வந்து அதில் தான் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கவலையப்பட தேவையில்ல. நம்ம கொடுக்கக்கூடிய நோட்ஸ் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து ஜிகே சம்மந்தமான டாபிக்ஸ் வந்து குரூப் 1 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், குரூப் 4 ஆகட்டும், ஸோ எல்லாமே இந்த 8 லெசன்ஸ் தான் கேட்பாங்க, சரிங்களா? 100% ஷூராக சொல்கிறேன். ஸோ அதனால் இதை நம்ம கவர் பண்ணாலே அந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ண ஃபீல் கிடச்சிரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கெடியூல் பேட்ச் வந்து இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். ஸ்கெடியூல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டெஸ்ட், ஃபஸ்ட்டு 70 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 டெஸ்ட்டு போகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸாக டெஸ்ட் வைக்க போகிறோம், சரிங்களா? அந்த 10 யூனிட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அந்த 8 யூனிட் வந்து கவர் பண்ணுற மாதிரி யூனிட் வைஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டெஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து வந்து அந்த யூனிட் 8 9, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரூப் 4 ஸ்டூடெண்ட்டு. இதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது ரெண்டுமே வந்து குரூப் 1 அண்ட் குரூப் 2 ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்பெஷலாக வந்து இந்த 5 டெஸ்ட் 4 டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ யூனிட் 8 9 மட்டுமே வந்து ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டாக வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து அந்த 2 யூனிட் மட்டுமே இருக்கும், சரிங்களா? ஸோ அதை கவர் பண்ணால் அந்த சாப்டரும் க்ளோஸ் ஆகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா full model test, okay. Full model test வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 டெஸ்ட். இது வந்து ஓவராலாக எல்லாருக்குமே குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லா ஸ்டூடெண்ட்டுமே அந்த ஒரு 10 டேஸ் டைம் கொடுத்துட்டு அந்த ஸ்டடி ஹாலிடேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த 120 டேஸ் முடிஞ்ச அடுத்த 10 டேஸ்க்கு அப்புறம் ஒரு கேப் விட்டு ஒரு 3 டெஸ்ட் வரும். அந்த 3 டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிடும். ஸோ எப்படி கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்றது எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயிலாக கிடச்சிடும். ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக வந்து 120 டேஸில் வந்து இந்த ஜிகே டாபிக்ஸை ஈஸியாக கவர் பண்ணிடலாம். இதுவே போதுமான அளவு தான், சரிங்களா? ஸோ நம்ம படிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டா படிக்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? ஸோ முயற்சி எடுத்தால் பயிற்சி கொடுத்து நாங்கள் தயார், தேர்ச்சி என்பது உங்களுக்கு கட்டாயம் வந்து சேரும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே போதும். கண்டிப்பாக வந்து ஒரு ஓவராலாக நீங்கள் ஜிகே டாபிக்ஸை கவர் பண்ண ஃபீல் கிடைச்சிடும். அதுவும் இல்லாமல் வர ஜனவரி மாதம் வந்து குரூப் 1 எக்ஸாம் வருது. ஸோ அதுக்கும் வந்து கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணால், அதாவது சப்போஸ் குரூப் 1 நான் படிக்க போகிறேன் சார், குரூப் தான் இருக்குன்னா அவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் ஒரு தரமான ஒரு டெஸ்ட் பேட்சாக தான் இது இருக்கும், சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணணும்னா WhatsApp group link இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஃபீஸ் பேமெண்ட் டீட்டெயில்ஸும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஸோ அதை பார்த்துட்டு அதேமாதிரி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் கூட நான் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். அதை நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிட்டா போதும். அதேமாதிரி ஃபீஸ் பேமெண்ட் பண்ணிட்ட உடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறதுக்கு மறந்துடாதீங்க, ஓகே. அதை அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நேமை வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விட்டிங்கன்னா நான் நேம் சேவ் பண்ணி வச்சுட்டு கம்மிங் ஃப்ரைடே வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், சரிங்களா? 9/10 அக்டோபர் 9 2020ஆம் ஆண்டு நம்ம பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ 2021ஆம் ஆண்டிற்கான தேர்வுக்கான ஒரு அத்தியாயமாக தான் இது இருக்க போகுது. ஸோ இந்த 3 மாதத்தை நீங்கள் எப்படி செலவழிக்க, 4 மாதத்தை எப்படி செலவழிக்கின்றது தான் உங்களுடைய அடுத்த கட்ட மூவ் இருக்க போகுது. ஸோ அதுக்கான எல்லா வேலைகளும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து நீங்களே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சரி வாங்க பார்க்கலாம், ஓகேங்களா? சரி ஓகே, இந்த ஒரு டீட்டெயில்ஸை ஷேர் பண்ண தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த WhatsApp group வந்து எப்படி போகும், ஸோ அந்த பேட்ச்லாம் வந்து எப்படி இருக்க போகுது, என்னென்ன இருக்க போகுது, என்னென்ன இருக்காது, எதை நம்ம எதை நோக்கி போக போகிறோம், எல்லா டீட்டெயில்ஸோட இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் போடுறேன். அந்த வீடியோவில் முழுக்க முழுக்க எப்படின்னா பேட்சோட டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதாவது அந்த வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் நம்மளுடைய பேட்ச் எப்படி மூவ் ஆக போகுதுன்ற ஒரு விஷயத்தோட சொல்ல போகிறேன். ஸோ நைட்டு 8 மணிக்கு, 8ல் ஒரு 9 மணிக்கு அந்த வீடியோ வந்து போஸ்ட் ஆகும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? Thank you.